அனைவருக்கும் வணக்கம். நூறாண்டு கால போராட்டம். முதற் கடவுள் முருகனுக்காக திருப்பரங்குன்றத்திலே தீபத்தூணில் தீபமேற்ற வேண்டும் என்பது நூறு ஆண்டு கால போராட்டம். பலமுறை நீதிமன்றத்தில் வழக்கு, நீதிமன்ற தீர்ப்பு, முழுக்க முழுக்க அந்த தீபத்தூணில் தீபமேற்ற வேண்டும். வருகின்ற கார்த்திகை ஜோதி அன்றைக்கு தீபமேற்ற வேண்டும் பக்தர்கள் வேண்டுகோள். Hindu Munnani தீபமேற்ற மக்களுக்கு அழைப்பு. ஆனால் இதை செய்ய வேண்டிய இந்து சமய அறநிலையத்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது? ஒன்றே தூங்கிறது, எந்த விதத்திலும் கோயிலுக்காக செய்வதில்லை. இன்னொன்று கோயிலுக்கு எதிராக செய்வது. பல வழக்குகளில் இந்த நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருக்கின்றது தீபமேற்ற வேண்டும் என்று. தீபமேற்ற வேண்டிய கடமை பொறுப்பு இந்து சமய அறநிலையத்துறைக்கு உள்ளது. ஒரு தீர்ப்பில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள், அவர்கள் தீபமேற்ற வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர்கள் சார்பில் ஆறு அனுமதி பெற்று ஏற்றலாம் என்று தீர்ப்பு இருக்குது. ஆனால் இந்த சூழ்நிலையில் வருகின்ற கார்த்திகை தீபத்துக்கு தீபமேற்ற வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை, பக்தர்கள் வேண்டுகோள் வருகின்ற சூழ்நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது? மேலே இருக்கின்ற மலை உச்சியில் இருக்கிற தீபத்தூணை யாரும் நெருங்காதபடி கட்டை கட்டி தடுப்பு அணிவித்து வைத்திருக்கின்றார்கள். இது செய்வதற்கு அறநிலையத்துறை தேவையா? அறநிலையத்துறை இது செய்யலாமா? தீபமேற்றுவதற்கு என்ன வழிமுறையோ அரசாங்கத்திடம் சொல்லி அந்த அரசாங்க உதவி பெற்று காவல்துறை அனுமதி பெற்று நடத்தணும். யாருக்காக இது தடுப்பு போட்டிருக்கிறாங்க? யார் வேறு மதத்தை சேர்ந்தவங்க ஏதாவது செஞ்சிருவாங்களா? அதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருமா? இதற்கு அறநிலையத்துறை என்ன பதில் சொல்ல போகின்றது? சமீபத்தில் தீர்ப்பிலே அந்த மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம் என்று உயர்நீதிமன்றம் சொல்லிவிட்டது. அது thiruparankundram மலை என்று அறிவித்து விட்டாச்சு. அப்புறம் எதுக்காக தடுப்பு கட்டணும்? அப்போ இந்து சமய அறநிலையத்துறை நமக்கு தேவையா? சேகர் பாபு என்ற அமைச்சர் நமக்கு தேவையா? இந்து சமய அறநிலையத்துறை உடனடியாக கோயிலை விட்டு வெளியேறணும். ஒன்று நீ செய், செய்கிறவங்களை வழிவிடு. ஆண்டாண்டு காலமாக இந்த தீபத்தில் தீபமேற்ற வேண்டும் என்று வேண்டுகோள், முருகபக்தனுடைய வேண்டுகோள். இந்த முருகபக்தனுடைய வேண்டுகோளை நிறைவேற்றாத இந்த அரசாங்கம் இந்த ஒரு துறை தமக்கு தேவையா என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஆகவே எத்தனை தடை வந்தாலும் பக்தர்கள் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவோம். ஏன் என்று சொன்னால் முருகப்பெருமானுக்கு நாம் செய்வது கடமை, முருகப்பெருமானுக்கு வேண்டுதல், முருகப்பெருமானுடைய படை வீட்டில் தீபம் எரிய வேண்டும் என்று மனக்குமுறல். இதற்காக தீபமேற்ற வாருங்கள். நன்றி, வணக்கம்.